ஸோ பொங்கல் ஒரு காலத்தில் சின்ன குழந்தையா இருந்தப்போ அது ஒரு மாதிரி பொங்கல் வந்து அடிக்கரும்பா இனித்தது. இப்பொழுதும் பொங்கல் அடிக்கரும்பா தான் இனிக்குது. இருந்தாலும் கூட எல்லோரோடும் கொண்டாடுவது அது இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதான்
எனக்கு வந்து ரொம்ப இந்த மாதிரி கேமராஸ் கூட பீப்புள்னா தாங்க கான்சியஸ் ஆகுறது. நான் அவங்கள ஒருத்தரா போறது தான் எனக்கு ரொம்ப இஷ்டமாகுங்க. அது கத்துக்கிட்டதும் நான் சார்கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன். அவரே முதல்ல அப்படிதான் இருக்கிறாரு.
மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல் தான். என்ன காரணம்?
ஜல்லிக்கட்டு, மாடோட இருக்கிறது, மாடுக்கு ஃபீட் பண்றது, மாடை வர்ஷிப் பண்றது, ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு.
அப்பா வந்து ஒரு வெறித்தனமான ஒரு காளையோட ஒரு காதலர்னு சொல்லலாம். நீங்களும் அதை அப்படி தொடர்ந்து வருது இல்லை சார்?
அது அவங்கள பார்த்து அவங்க இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காமிக்கும் போது தானாவே நம்மளும் அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்துடும்.
ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு டாக்டரை படிக்க வைக்கணும், டாக்டர் ஆக்கணும், ஹாஸ்பிட்டல் வைக்கணும் அப்படின்னு ஒரு பயங்கர ஆசையோட தான் அதை பண்ணாங்க. அப்போ வந்து அப்பாட்ட சொல்லுவார். அப்பாட்ட சொன்னா பயப்படுவோன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டார், என்கிட்ட மட்டும் தான் சொல்லுவார். ஃபர்ஸ்ட் அரசியலுக்கு போனதுல இருந்து எல்லா செய்தியும் முதல் என்கிட்ட தான் ஷேர் பண்ணுவார்.
என் தம்பிகிட்ட வந்து இந்த ஒரு குணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், ரொம்ப எனக்கு பிடிக்கும் அப்படின்னா என்ன?
எதை கேட்டாலும் கொடுத்துருவாரு.
ஓ, சித்தப்பாட்ட என்ன ரொம்ப பிடிச்ச விஷயம்?
டெய்லி குதிரை ஓட்ட கூட்டு போவாரு.
இந்த கோயில் யாரும் இல்லாமல் நானே கட்டி நானே கும்பாபிஷேகம் பண்ணி, நான் கட்டுற போது ஆரம்பித்து கட்டுற போது திடீர்னு அமைச்சராகிட்டார்.
ரொம்ப பிடித்தது வந்து இப்போ என்னைக்கெல்லாம் ஜல்லிக்கட்டு இருக்கோ அன்னைக்கெல்லாம் பிடிக்கும். பொங்கல்னாவே ஜல்லி. சின்ன குழந்தைகள பொங்கல்னா கரும்பு மட்டும்தான் எங்களுக்கு நினைவுல வரும். பொங்கல் அப்புறம் கரும்பு சாப்பிடணும்னு நினைவு. இப்போ பொங்கல்னா ஜல்லிக்கட்டு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு பொங்கல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் வீட்டு குடும்ப பொங்கல் நிகழ்ச்சியில தான் இப்ப இருக்கோம். தமிழர்களோட பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் மாறாமல் தனது சொந்த கிராமத்துல குடும்பத்தோட பொங்கல் வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. பல சுவாரஸ்யமான தகவல்கள் மற்றும் அவங்கள சந்திச்சு நிறைய உரையாட இருக்கிறோம். தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. சார், Galatta சார்பாக உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சார்.
ஓகே
Galatta நிறுவனத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நேயர்களுக்கும் உலகமெல்லாம் பொங்கல் கொண்டாடுகின்ற தமிழ் நெஞ்சங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய குடும்பத்தினர் சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே சார், தமிழர்களோட பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் கொஞ்சம் கூட பிசிறு தட்டாம அப்படியே சுத்தர நெல் வயல்கள் நடுவுல வந்து ஒரு ரம்மியமான பகுதியில இது மாதிரி பொங்கல் விழா கொண்டாடுறது அப்படிங்கிறது ரொம்ப அரிது சார். அதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி உங்களுடைய குடும்பத்தை பத்தி அறிமுகப்படுத்துங்களேன், யார் யாரு?
கரெக்ட். எங்களுக்கும் ரொம்ப மனதுக்கு இதமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அப்பா, அம்மா, அண்ணன், அண்ணி, அண்ணனோட சன்னு, இந்த டாக்டரு, மனைவி, 2 மகள்கள், எல்லாருமே.
எல்லாத்துக்குமே ஒரு ஆணி வேர் ஆலமரம்.
அப்புறம் நட்பு, சுற்றம், சொந்தம், அது எங்கள் எல்லாத்துக்கும் மேலே எங்களுடைய மக்கள்.
கிராமத்துல இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு ஊர் கூடி பொங்கல் அப்படிங்கிறது.
ஆமாம்மா, ஆமாம், எல்லாரும் குடும்பம் தானே.
இப்போ குடும்பத்துல வந்து ஒரு ஆணி வேர் அப்படின்னு சொல்லலாம். அப்பா ஒரு ஆலமரம் மாதிரி.
ஆமாம், கண்டிப்பாக.
அவங்கள்ட்ட கேள்வி கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க சின்ன வயசுல பொங்கல் கொண்டாடுறதுக்கும் இப்ப கொண்டாடுறதுக்கும் எந்த அளவுக்கு மாற்றத்தை சந்திச்சிருக்கு? இப்ப என்னென்ன மாற்றம் எல்லாம் பாக்குறீங்க?
சின்ன வயசில் அப்பா தாத்தா பாட்டைங்க கொண்டாடுறாங்க. அப்போ பெரிய லெவலில் எல்லா பங்காளிகளும் ஒன்றா சேர்ந்து அப்படி ஒரு நெடுவமாக ஒரு 10 பானை 20 பானை வச்சு அதில் பொங்கல் கொண்டாடி அந்த அப்போ உள்ள அந்த மாடு ஆடு நம்ம விவசாய பொருள்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா வேலி போட்டு கொண்டாந்து ஸ்டாக் பண்ணி அது மாட்டுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி தொழுவாக திறந்து விடுவாங்க.
ஊர் பொங்கல், ஊர் பொங்கல், ஊர் பொங்கல், கடா பொங்கல்,
3 நாள் திருவிழா நடக்கும் பொங்கல். 1, 2, 3வது நாள் தான் திறப்பாங்க கடை. 3வது தான் கடைசி பொங்கல் வச்சு சிறப்பாக தாய் பிள்ளைங்கள்லாம் கொண்டாடி வந்து இருப்பாங்க. பிறந்த மக்கள் வந்த மக்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து பண்ணுறது. கரை பங்காளின்னு அதை உடற் பங்காளியை விட கரை பங்காளின்னு இருக்காங்க.
ஊர் பொங்கல், கடா பொங்கல்.
இப்போ எங்கள் ஊரில் நாலு அன்னைக்கு நடக்கும். 3 கரை பங்காளி 4 கரை பங்காளி சேர்ந்து அது ஒரு சாமி கும்பிடுவோம்.
அப்பா நீங்க சொல்லுங்க, இப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்துல இருக்காங்கல்ல. இப்ப சார் வந்து அரசியல் அப்படின்னு மக்கள் பணியில இருக்கிறாங்க, பேர பிள்ளைகள்லாம் வெவ்வேறு படிப்புல இருக்காங்க அப்படின்னு இருக்காங்கல்ல. இது மாதிரி எல்லாருமே குடும்பத்தோட சேர்ந்து இந்த நன்னாள்ல சந்திக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கு?
இப்போ இந்த வருஷத்தில் இந்த பொங்கல் வந்து தமிழர் திருநாள்னு சொல்லுவாங்க. இந்த திருநாளில் வந்து தாய் பிள்ளைங்க இல்லை எங்கள் பிள்ளைங்க பேர பிள்ளைங்க எங்கே இருந்தாலும் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து வழிபாடு நடத்துறது. அதேபடி இந்த வருஷம் இந்த கோயில் வந்து நான் இண்டிவிஜுவலாக பப்ளிக்காக கட்டி வச்சது. இதை நான் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு அமைச்சர் வந்து சென்ற ஆண்டுலேருந்து இதை மாதிரி ஒரு விழா எடுக்கணும்னு எடுத்து அதை சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. இது இந்த கோயில் யாரும் இல்லாமல் நானே கட்டி நானே கும்பாபிஷேகம் பண்ணி நான் கட்டுற போது ஆரம்பித்து கட்டுற போது திடீர்னு அமைச்சர் ஆகிட்டார். அதுக்கப்புறம் அதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறம் இந்த கோயிலை நல்லா அழகுபடுத்தி கட்டி மிகப்பெரிய கும்பாபிஷேகம் அமைச்சர்கள், ஆட்சித்தலைவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள்லாம் வந்து கும்பாபிஷேகம் பண்ண அதெல்லாம் நிறைய நிரம்பி போச்சு. இந்த நஞ்சை நிலவெல்லாம் என்னை விட்டு நான் ஒவ்வொரு நாளைக்கு வருவேன். இந்த இப்போ மார்கழி மாதம் 30 நாளும் மைக் செட்டு பாடும், 30 நாளும் தினம் அவசியம் பூசாரி வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சிறப்பாக இது மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை. இந்த சாமிங்கிறது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம கிராமத்தில் பெரியவங்களாம் சொல்லுவாங்க, இந்த புரச மரத்தடியில் பிடாரி அம்மன் இருந்தால் ரொம்ப செல்வாக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இது இந்த மரத்து தூரில் பாம்போட படுத்திருக்கும், இது மட்டும் தெரியும்.
இந்த மூஞ்சி மட்டும் தெரியும். அது நாங்கள் வந்து இந்த நடவு செய்யும் போது, அறுவடை செய்யும் போது இதுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுறது இது மாதிரி அது பண்ணி வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நல்லாயிருக்கும்.
அம்மா நீங்க சொல்லுங்க, எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு இது மாதிரி எல்லாரும் ஊர் கூடி குடும்பத்தோட கூடி இது மாதிரி பொங்கல் விழா கொண்டாடுறது அப்படிங்கிறது?
குடும்பத்தோடு கூடி எல்லாரும் செய்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதுபோல் என்றைக்கும் வந்து செய்யணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதாது, ஊர் உலகம் எல்லாரும் நல்லா இருந்தால் நம்மளும் நல்லா இருக்கலாம்.
சார் நீங்க சொல்லுங்க, இது வந்து ஒரு குடும்ப விழா, குடும்ப பொங்கல் அப்படிங்கிறதோட ஒரு சமுதாய பொங்கல் அப்படின்னு சொல்லலாம். எல்லா மக்களோடையும் ஊர் மக்களோடையும் ஒன்று கூடி கொண்டாடிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து இந்த பொங்கல் அப்படிங்கிறது எந்த விதத்துல ஒரு தனித்துவம் வாய்ந்தது, எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது?
இல்லை, எப்போதுமே பொதுவாக நம்ம பழகிய விதம் வந்து வீட்டுக்குள்ளே மட்டும் எந்த நிகழ்வும் எப்போதுமே இருக்காது.
ம். எஸ்.
பொதுவாக இப்படி இருந்தால் தான் எங்களுக்கு பிடிக்கும்.
ம்.
இப்போ நம்ம இருக்கணும், ஊர் மக்கள் இருக்காங்க, சின்ன குழந்தைகள் இருக்காங்க, நம்முடைய உறவுகள், சொந்தம், நம்ம நண்பர்கள் இருக்காங்க, நம்முடைய ஜல்லிக்கட்டு காளைகள் இருக்குது, நம்முடைய வயல், வாய்க்கால், வரப்பு, குளம், குட்டை, இந்த மாதிரியான நிகழ்வு.
ம். ம். ம்.
ஸோ இது வந்து எப்போதுமே பப்ளிக்கோட மக்களோட இருக்கணும்.
ம்.
அதான் பொங்கல்ன்றது, அதானே சமத்துவ பொங்கல் தானே எல்லாருக்கும் பிடித்தமான.
எஸ். ம். ம். ம்.
ஸோ பொங்கல் ஒரு காலத்தில் சின்ன குழந்தையா இருந்தப்போ அது ஒரு மாதிரி பொங்கல் வந்து அடிக்கரும்பா இனித்தது.
ம். ம்.
இப்பொழுதும் பொங்கல் அடிக்கரும்பா தான் இனிக்குது.
எஸ்.
இருந்தாலும் கூட எல்லோரோடும் கொண்டாடுவது அது இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
எஸ்.
அதான்
இந்த 4 நாட்கள் உங்களுக்கு ரொம்ப பிடித்த நாட்கள் என்ன சார்? போகியிலிருந்து காணும் பொங்கல் வரைக்கும்.
ரொம்ப பிடித்தது வந்து இப்போ என்னைக்கெல்லாம் ஜல்லிக்கட்டு இருக்கோ அன்னைக்கெல்லாம் பிடிக்கும்.
<laughs>
பொங்கல்னாவே ஜல்லி. சின்ன குழந்தைகள பொங்கல்னா கரும்பு மட்டும்தான் எங்களுக்கு நினைவில் வரும். பொங்கல் அப்புறம் கரும்பு சாப்பிடணும்னு நினைவு. இப்போ பொங்கல்னா ஜல்லிக்கட்டு. ஸோ அதான் வித்தியாசம்.
நிறைய பொங்கல் கொண்டாடி இருப்பீங்களே, ஏதாச்சும் ஒரு பொங்கல் வந்து உங்களுக்கு இன்னும் மறக்க முடியாத ஒரு அனுபவத்தையோ அது ஒரு நினைவோ தர்றது அளவுக்கு ஒரு சிறப்பான பொங்கல்லாம் எதை சொல்லுவீங்க? எந்த ஆண்டு?
அந்த மாதிரி குறிப்பிட எல்லா பொங்கலும் நல்ல பொங்கல் தான். ரெண்டா பிரிச்சு சொன்னா நம்ம சிறு வயதுல நம்ம பொங்கல் கரும்பு கடிக்கிறது மட்டும்தான் நமக்கு இனிமையா இருந்தது.
எஸ்.
இப்போ ஜல்லிக்கட்டு விழா கலந்துக்கிறது, ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்க்குறது, நம்முடைய காளைகள் வெற்றி பெறுவது, அதுதான் நமக்கு பொங்கல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு.
ஓகே.
அப்புறம் மக்களோட இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி எப்போதும்.
ம்.
பொங்கல் எல்லா பொங்கலும் நான் ஏதாவது ஒரு வில்லேஜுக்கு பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏதாவது ஒரு கிராமத்துக்கு போவேன், இல்லை ஏதாவது ஒரு ஆதி திராவிடர் காலனிக்கு போவேன், அங்கே இருக்கக்கூடிய மக்களோட கொண்டாடுவேன்.
ம். எஸ். ம்.
அதெல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் தான்.
ம்.
மக்கள் எங்கெல்லாம் இருந்து நம்மளை மக்கள் நம்ம மேலே பிரியம் காட்டுறது தான் எங்களுக்கு மகிழ்ச்சி.
ம்.
அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள். இப்போ இன்னைக்கு இப்படி குடும்பத்தோடு இருக்கிறதும் அது பொதுவாக கொஞ்சம் அபூர்வமான விஷயங்கள் தான் அது.
ம். ஓ, அது அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப அபூர்வம்.
ஆமாம், அபூர்வமான விஷயம். அதுக்கான நேரமும் நான் முடிஞ்ச அளவு ஒதுக்கிடுவேன். அதுவும் சந்தோஷம்தான்.
ஓகே மேம், நீங்க சொல்லுங்க, இந்த பொங்கல் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி, நீங்க சிட்டில வளர்ந்து பிறந்தீங்களா இல்லை இங்க வந்து இது பாக்குறதுக்கு ரொம்ப புதுமையா இருந்துச்சா, எப்படி இதை பத்தி சொல்லுங்க.
இல்ல ஆமா, எனக்கு பிஃபோர் மேரேஜ் பொங்கல் ஒரு மாதிரி இருந்தது, ஆஃப்டர் மேரேஜ் ஒரு மாதிரி இருந்ததுங்க. பிஃபோர் மேரேஜ் எப்படின்னா வாசல்ல அம்மா பொங்கல் வைப்பாங்க, அவர் சொன்ன மாதிரி கரும்பு நல்லா சாப்பிடுவோம், டிவி முன்னாடி உட்காந்து எல்லா ப்ரோக்ராமையும் கம்ப்ளீட்டா முடிக்கிறதா இருந்தது. பட் ஆஃப்டர் மேரேஜுங்கிறது நாங்க அந்த பொங்கல் அன்னைக்கு டிவிங்கிறதே மறந்துடுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபுல் டே சிட் சாட்டிங்க, உட்காந்து எல்லாரோடையும் பேசுறது, எல்லாரோடையும் சேர்ந்து பொங்கல் வைக்கிறது, அந்த மாதிரி ஓடுறது. ஸோ எனக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் பொங்கலையும் பார்த்துருக்கேன். பட் எனக்கு ரொம்ப இஷ்டமானது கிராமிய பொங்கல் தான் ரொம்ப இஷ்டம்.
அந்த கிராமிய பொங்கல் வந்து முதல் முறையா இங்க வந்து பார்க்கும்போது என்ன ஒரு உணர்வை தந்துச்சு, எந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்துச்சு?
இல்ல, ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சுங்க. எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைக்கிறது, அதுக்கப்புறம் அதை உட்காந்து சாப்பிட்டு அதை வந்து பேசி ரொம்ப நேரம் சிரிச்சுட்டு அந்த மாதிரி ஓடுறது, தொகுதியில எல்லாருமே வந்து எங்களை விஷ் பண்றது, அந்த மாதிரி இருக்கும்போது அது ரொம்ப டிஃப்ரெண்டா தான் இருந்தது.
நீங்க பார்த்து ரொம்ப வியந்த விஷயம் என்ன மேம்? இப்படிலாம் இருக்கா நம்மளுக்கு, இதெல்லாம் தெரியவே இல்லையே அப்படிங்கிறது மாதிரி பொங்கல் விழால?
இல்ல, பொங்கல் வீட்டுல அங்கேயும் வச்சாங்க, அம்மா வீட்லயும் வச்சாங்க. பட் ஜல்லிக்கட்டு வந்து எங்களுக்கு அங்க இல்ல, நான் பார்த்ததே கிடையாது.
எந்த ஊர் மேம் அது?
நான் கோயம்புத்தூருங்க.
ஓ, அங்க கடினம்ல
கிடையாதுங்க. அதனால இங்க வந்து நான் பார்க்கும்போது ஜல்லிக்கட்டு, அந்த வேன் மேல ஏறி போய் நின்று ஜல்லிக்கட்டு பாக்குறது, நம்ம மாடு வரும்போது எல்லாரும் விசில் அடிக்கும் போது நம்மளுக்கே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து பாக்குறது ஒரு ரொம்ப ஹாப்பியான மூமெண்டா இருக்கு.
இப்போ பொங்கலுக்கு நிறைய வீடுகள்ல வந்து அந்த கோலங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதா இருக்கும்ல. நீங்க பார்த்து வியந்ததோ இது மாதிரி நீங்க போட்டதோ அது மாதிரி விஷயங்கள்.
இல்ல, எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் உட்காந்து ரொம்ப நேரம் கோலம் போட முடியாது. பட் இங்க அவங்க எல்லாம் போடும்போது அவங்களோட ஜாயின் பண்ணி கலரிங் பண்றதெல்லாம் நாங்க பண்ணுவோம்.
எஸ்.
அது நல்லா இருக்கு, ஃபன்னா தான் இருக்குதுங்க.
ம். ஓகே.
இப்ப வரும்போது கூட நாங்க எல்லா கோலத்துலயும் பார்த்துட்டு சொல்லிட்டு வந்தோம், இதெல்லாம் எப்படி போட்டீங்க அப்படி கூட கேட்டோம்.
ம்.
ரொம்ப நல்லா இருந்தது.
ஓகே. பொங்கலுக்கு எங்காச்சும் வெளியில இருந்தா கூட இந்த மாதிரி எல்லாரும் ஒன்று கூடி இது மாதிரி எங்க இருந்தாலும் வந்துருவீங்க இல்லையா?
ஆமாங்க, கம்பல்சரி பொங்கல், தீபாவளி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, இந்த மாதிரி எல்லா நல்ல நாட்களுக்கும் நாங்க இங்க ஊருக்கு தான் வந்துருவோங்க.
உங்கள்கிட்ட மேம் நாங்க நிறைய பாக்குறோம், ரொம்ப எளிய முறையில இருக்கிறீங்க. நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கல்லூரி விழாவில் நீங்க பாட்டுக்கு ஒரு தனியா நடந்து போயிட்டு இருக்கீங்க. ஆனா நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க.
ஓகே,
சின்ன ஒரு கவுன்சிலர் ஒய்ஃபு கூட ஒரு 5 பேரோட ஒரு கோஷ்டியா போவாங்க.
சரிங்க.
என்ன காரணம் இதுக்கு அந்த ஒரு எளிய முறையில இருக்கீங்க, ரொம்ப சிம்பிளிசிட்டியா எல்லாத்தையும் பழகுறீங்க?
இல்ல, எனக்கு வந்து ரொம்ப இந்த மாதிரி கேமராஸ் கூட பீப்புள்னா தாங்க கான்சியஸ் ஆகுறது. நான் அவங்கள ஒருத்தரா போறதுதான் எனக்கு ரொம்ப இஷ்டமாகுங்க. அது கத்துக்கிட்டதும் நான் சார்கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன். அவரே முதல்ல அப்படிதான் இருக்கிறாரு. அதனால எனக்கும் அவர் மாதிரி மேபி கூட இருந்தனால அப்படி ஆயிடுச்சு போல இருக்குது.
ஓகே ஓகே மேம், நீங்க சொல்லுங்க, உங்க பேர் என்ன, இப்ப என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
நான் ரித்தன்யா, ஃபர்ஸ்ட் இயர் MBBS படிச்சுட்டு இருக்கேன் சென்னையில்.
குடும்பத்துல அடுத்த 3வது டாக்டர். ஓகே மேம், இப்போ சிட்டில பொங்கல் விழா கொண்டாடுறதுக்கும் கிராமத்தேடி வந்து கொண்டாடுறதுக்கும் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை உணர்றீங்க? எந்த அளவுக்கு டிஃபரன்ஸா இருக்கு? என்னெல்லாம் பார்த்து நீங்க ஆச்சரியப்படுறீங்க?
ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து ஜஸ்ட் மார்னிங் பொங்கல் வைப்பாங்க அண்ட் ஃபேமிலியோட, நியூக்ளியர் ஃபேமிலியோட முடிச்சுப்பாங்க. பட் இங்கே வந்தால் எல்லாரோடையும் செலிப்ரேட் பண்ணுறது, அந்த கல்ச்சர், அந்த ட்ரெடிஷன் இன்னுமே இவ்வளோ நாளாக இருந்துமே கிராமத்தில் மட்டும்தான் அந்த கல்ச்சர் அண்ட் ட்ரெடிஷன் இருக்குது. ஸோ எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைக்கிறது, பொங்கல் வரும்போது கத்துறது, உரி அடிக்கிறது, அந்த மாதிரி நிறையா இருக்கனால இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஓகே, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அது மாதிரி மற்றபடி சிட்டில இருப்பாங்க, அவங்களாம் நீங்க இது மாதிரி போட்டோஸ் இது மாதிரி எங்க ஊர்ல இப்படிலாம் கொண்டாடுவோம், இப்படிலாம் வயலுக்கு நடுவில் அப்படிலாம் சொல்லும் போது எந்த அளவுக்கு அவங்க வந்து ஆச்சரியப்படுவாங்களா இல்லை எப்படி?
ஆக்சுவலி அவங்க சொல்லுவாங்க, எங்கேயும் கூட்டு போ, நாங்களும் பார்க்கணும், ஜல்லிக்கட்டு பார்க்கணும், நாங்களும் உங்களை மாதிரி செலிப்ரேட் பண்ணணும், கூட்டு போ அப்படி சொல்லுவாங்க.
ஓ
ஸோ அவங்களுக்கும் நான் ஃபோட்டோஸ்லாம் அனுப்பும்போது அவங்களும் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, ஓ இன்னும் இதெல்லாம் நடக்குதா அப்படின்ற மாதிரி அவங்களும் பார்க்குறாங்க.
ஓகே. இந்த 4 நாட்கள்ல உங்களுக்கு பிடித்தமான நாள்லாம் என்ன? போகியில தொடங்கி காணும் பொங்கல் வரைக்கும்.
மாட்டு பொங்கல்,
மாட்டு பொங்கல் தான். என்ன காரணம்?
ஜல்லிக்கட்டு, மாடோட இருக்கிறது, மாடுக்கு ஃபீட் பண்றது, மாடை வர்ஷிப் பண்றது, ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு.
அப்பா வந்து ஒரு வெறித்தனமான ஒரு காளையோட ஒரு காதலர்னு சொல்லலாம். நீங்களும் அதை அப்படி தொடர்ந்து வருது இல்லை சார்?
அது அவங்கள பார்த்து அவங்க இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காமிக்கும் போது தானாவே நம்மளும் அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்துரும்.
பரவாயில்ல, அந்த அளவுக்கு நீங்களும் அப்படியே சொல்ல சொல்ல அதை எல்லாரும் ஒன்று சேர்ந்து பண்ணும்போது தான் இந்த அளவுக்கு அது ஒரு பயணமா தொடருது இல்லையா? இப்போ உங்களுக்கு வந்து அந்த கோலம் போடுறதா இருக்கட்டும், மற்றபடி பொங்கல் இது மாதிரி இந்த உரியடியா இருக்கட்டும், கரும்பு சாப்பிட்றது மாதிரி பிடிச்சமான நிகழ்வுனா என்ன மேம்?
எல்லாமே ஃபேவரட். இங்க ஃபேமிலியா எல்லாரும் சேர்ந்து மக்களோட சேர்ந்து என்ன பண்ணாலுமே அது ஃபேவரட். ஸோ பீப்புளோட எல்லாமே பண்ணாலுமே எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ அந்த கோலம் போடுறது, நீங்க சொன்ன மாதிரி உரி அடிக்கிறது, கரும்பு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உட்காந்து பேசிட்டே சாப்பிடுறது எல்லாமே ஃபேவரட் தான்.
மேம் நீங்க சொல்லுங்க, உங்க பேர், நீங்க என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
என் பேர் அனன்யா, நான் 8வது படிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே. உங்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கு இப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்து இங்க கிராமத்துல பொங்கல் வைக்கிறதுங்கிறது?
கண்டிப்பாக எல்லாரும் வந்து பேசி எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் இந்த மாதிரி வந்து கிராமத்துல பொங்கல் விழா கொண்டாட போறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய இதெல்லாம் எப்படி இருக்கும்?
அவங்க எல்லாரும் என்கிட்ட கேட்பாங்க, வீடியோலாம் வந்து அனுப்ப சொல்லுவாங்க. என்னை பார்த்து அவங்களும் வந்து நெக்ஸ்ட் டைம் என்னையும் கூட்டிகிட்டு போ, இந்த மாதிரி கேம் சிலம்பம் அவங்களும் பார்த்ததில்ல. ஸோ இந்த உரி அடிக்கிறது எல்லாம் பார்த்தது அவங்களும் வந்து லைக் ஒரு ஆச்சரியமாக தான் கேட்பாங்க என்கிட்ட.
உங்களுக்கு பிடிச்ச நாள்னா என்ன, பிடிச்ச நிகழ்வுனா என்ன பொங்கலை பொறுத்த வரைக்கும்?
எனக்கும் மாட்டு பொங்கல் ரொம்ப பிடிக்கும்.
ஓ,
ஸோ அப்பாவோட போய் மாடெல்லாம் பார்க்கறது, அப்புறமா எங்கள் மக்கள்லாம் வந்து சிலம்பம் பண்ணுறது, அந்த பானையெல்லாம் உடைக்கிறதெல்லாம் பார்த்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்.
சார் சொல்லுங்க.
சார், நிறைய பேருக்கு வந்து விஜயபாஸ்கர் சாருக்கு வந்து இது மாதிரி ஒரு அண்ணன் இருக்காரு அப்படின்ட்டு வெளியில உள்ளவங்களுக்கு தெரியாது, இங்க உள்ளவங்களுக்கு நிறைய பரிச்சயம். ரொம்ப சந்தோஷம். உங்களை பத்தி சொல்லுங்க. இது மாதிரி அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்து வைக்கிறது அப்படிங்கிறது இந்த காலத்துல ரொம்ப அரிய நிகழ்வா மாறி போயிடுச்சு. குடும்பத்தோட ஒன்று சேர்ந்து இப்படி வைக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை தருது, அதை பத்தி சொல்லுங்களேன்.
இல்லை, இந்த மொமெண்ட்டை நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். எப்போ தீபாவளி வரும், எப்போ பொங்கல் வரும், எப்போ ஆயுத பூஜை வரும், நாங்கள் என்ன சேர்ந்து இருக்கிறது அவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம். பட் அந்த நாள் எல்லாருமே ஹாப்பியாக இருப்போம். ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்கும், அவ்வளோதான்.
எஸ். ஆனா சார் இது மாதிரி அரசியல்வாதியா இருக்கிறதுனால மற்ற நாட்கள்ல இது மாதிரி ஒன்று கூடி கொண்டாடுற விழா அப்படின்னா என்ன? இது மாதிரி ஊர் திருவிழா அது மாதிரி பொங்கல் மட்டும்தானா, இல்ல மற்ற நாள் கூடுவீங்களா அது மாதிரி?
இல்லை, பொங்கல், தீபாவளி, முக்கியமான அந்த ஆயுத பூஜை, இது மாதிரி தான் நாங்கள் வந்து எல்லாமே சேர்ந்து இது பண்ணுவோம்.
இப்போ இந்த வருடம் பொங்கல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கு? மற்ற பொங்கல் மாதிரி இயல்பான பொங்கலா ஏதாச்சும் சிறப்புகள் இருக்கா சார்?
இல்லை, பொங்கல் எப்போதுமே வழக்கமாக உள்ள பொங்கல் தான். பட் ஆண்டுக்கு ஆண்டு வந்து இந்த சந்தோஷம், அந்த ஏஜ் ஆகுதுல்ல அப்படிங்கும்போது அந்த பாசம் சந்தோஷம் எல்லாமே கூட்டிகிட்டே போகும்.
ஓகே Okay okay.
அப்போ
ஆனா சாரோட குடும்பத்துல நானும் பாக்குறேன் எல்லாமே ஒரு இயல்பா, எந்த வித தோரணையும் ஒரு செயற்கையா இல்லாம அவ்வளவு ஒரு நேச்சரா இருக்கீங்க. நீங்க பேசும்போதும் சரி, நீங்க வெளியில வந்து நடந்துக்கிறதும் சரி, போகும்போதும் சரி அப்படிங்கிறது இதெல்லாம் எங்க இருந்து வந்தது அப்படின்னு நினைக்கிறீங்க? யார் மூலம்?
இல்லை, எங்கள் அப்பாட்ட தான் வந்திருக்கோம்.
அப்படியா?
அவர் இன்னமும் அப்படிதான் இருக்காரு. இன்னமும் காலைல எழுந்தா வயலுக்கு வர்றது, மாடு பார்க்கறது. அப்போ யார் டிரைவர் இல்லைன்னா அவரே பைக் எடுத்துகிட்டு இப்போவும் இந்த வயசுலேயே ஓட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஸோ அந்த அந்த ஆக்டிவ் தான் அவர்கிட்ட வந்த ஆக்டிவ் தான் எங்களுக்கெல்லாம் வந்திருக்கு. இப்படிதான் இருக்கும்.
இப்ப சாரை நிறைய பேர் வந்து அமைச்சர்னு சொல்லுவாங்க, சார்னு சொல்லுவாங்க, இப்போ சிவின்னு சொல்லுவாங்க. நீங்க தம்பி ஆசையா என்ன சொல்லி கூப்பிடுவீங்க?
பாஸ் கூட.
அப்படியா?
பாசு.
பாசு.
அப்படிங்களா சார்? நீங்க
பாசு பாசுன்னு தான் கூப்பிடுவேன். என்ன பாசு சொல்லு பாசு அப்படின்னு.
பிடிச்ச விஷயம்னா என்ன சார்? அரசியலை கடந்து இந்த மாதிரி என் தம்பிகிட்ட வந்து இந்த ஒரு குணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், ரொம்ப எனக்கு பிடிக்கும் அப்படின்னா
எதை கேட்டாலும் கொடுத்துருவாரு. எதை கேட்டாலும் கொடுத்துருவாரு.
அந்த உதவி பண்ற மனப்பான்மை.
ஆமா, யார் எதை கேட்டாலும் சரி, சட்டை வேணும்னா சட்டை எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. ஆமா, எவ்வளவு இருந்தாலும் சொல்லுவாரு, இது எங்க இருந்து வந்துச்சு, நம்ம தானே கொண்டு வந்தோம், இது திருப்பி நாளை ஜீரோல இருந்து வர முடியும். எந்த பொருள் மேலே ஆசை வைக்க மாட்டார்.
சார், குடும்பத்துல வந்து அப்பா வந்து அரசியல் இருந்திருக்காங்க, சேர்மனா இருந்திருக்காங்கல்ல. ஆனா தம்பி இது மாதிரி அமைச்சர் அளவுக்கு வந்து உயர்வாரு, இந்த அளவுக்கு வந்து பெருமளவுல அரசியல்வாதியா மாறுவாரு அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துச்சா? விளையும் பயிர் முளையிலே தெரியுற மாதிரி சின்ன வயசுல இருந்து அதற்கான
அது எங்க ரெண்டு பேத்துக்குமே உள்ள ரகசியம். அவர் அப்ப வந்து அப்பாட்ட சொல்லுவார், அப்பாட்ட சொன்னா பயப்படுவோம்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டார், என்கிட்ட மட்டும் தான் சொல்லுவாரு.
என்ன சொல்லுவாரு?
அவரை ஃபர்ஸ்ட் அரசியலுக்கு போனதுல இருந்து எல்லா செய்தியும் முதல் என்கிட்ட தான் ஷேர் பண்ணுவாரு. அந்த மொமெண்ட் எனக்கு ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கும். பயந்து பயந்து தான் செய்வோம். ஏன்னா அப்பாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு டாக்டரை படிக்க வைக்கணும், டாக்டர் ஆக்கணும், ஹாஸ்பிட்டல் வைக்கணும் அப்படின்னு ஒரு பயங்கர ஆசையோட தான் அதை பண்ணாங்க. பட் அதை தாண்டி அரசியலுக்கு போனதை வந்து அவருக்கு அப்போ அந்த வருத்தம் இருக்க தானே செய்யும். அதனால தெரியாம ரகசியமாக தான் யார்ட்டையா ஷேர் பண்ணணும்னா அந்த முதல்ல முதல்ல அந்த கடலூர்ல மாவட்ட மாணவர் இணை செயலாளர் ஆனப்ப முதல் ஃபோன் எனக்கு தான் பண்ணி சொன்னாப்புல அந்த மகிழ்ச்சியை நாங்கள் தான் ஷேர் பண்ணிட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மாலை முரசு பேப்பர்ல போட்டுருந்துச்சு, அண்ணன் பேப்பர்ல வந்திருக்குன்னு சொன்னாப்புல அந்த மாலை முரசு பேப்பர்ல பார்த்தேன். பயங்கர ஹாப்பியா இருந்தது.
இந்த அண்ணன் தம்பினா சின்ன வயசுல எல்லாம் அது மாதிரி சண்டை போட்டுக்கிறது அப்படிலாம் இருப்பாங்களே, நீங்க எல்லாம் எப்படி சின்ன வயசுல ரெண்டு பேரும்?
அதெல்லாம் சின்ன வயசுல உள்ளது அது இருக்கும். சின்ன வயசுல ரெண்டு ஸ்கூல் போகும்போதே சண்டை போட்டு போவோம், ஸ்கூல்ல இருந்து வரும்போது சண்டை போட்டு போவோம், அது இருக்க தானே செய்யும்.
ஒரு கண்டிப்பான அண்ணனா இருப்பீங்களா எப்படி? ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பீங்களா இல்ல ரொம்ப?
இல்லை, நாங்கள் ரெண்டு கேஷுவலாக தான் இருப்போம்.
நண்பர்கள் மாதிரி? ரொம்ப கேஷுவல் தான். அம்மா நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி இன்னைக்கு வந்து எல்லாரும் வீட்டுல உள்ள பெண்கள் எல்லாரும் ஒன்று கூடி பொங்கல் அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கு, அதை பத்தி பகிர்ந்துக்கங்க.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எல்லாரும் சேர்ந்து இருக்கிறதுல. எல்லாருமே நம்ம பசங்க எல்லாம் எப்பயாவது செலிப்ரேஷனுக்கு மட்டும் தான் எல்லாரும் ஒன்று சேர்றோம். அப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே ஓகே. பசங்களை பத்தி நீங்க எப்படி அறிமுகப்படுத்துங்க, உங்களுக்கு எத்தனை பசங்க என்னென்ன பண்றாங்க?
என் பெரிய பையன் டாக்டர் முடிச்சுட்டான், திருப்பி நீட் பிஜிக்கு நீட் படிச்சுட்டு இருக்கான். இவன் என் பொண்ணு ஆர்கிடெக்ட் படிக்கிறா. இவன் அடுத்த பையன் 8th standard படிக்கிறான்.
நீங்க சொல்லுங்க, எந்த அளவுக்கு வந்து இந்த பொங்கல் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தருது, இந்த மாதிரி ஒன்று கூடி கொண்டாடுறது?
அப்பா சொன்ன மாதிரி தான், நாங்க மீட் பண்றதே ஃபெஸ்டிவலுக்கு மட்டும்தான்.
ஓ,
எல்லாரும் ஒவ்வொரு பக்கம் இருப்போம். நடுவுல லீவுக்கு வந்தாலும் நான் வர்றப்ப இவ இருக்க மாட்டான், அவங்க வர்றப்ப இவங்க இருக்க மாட்டாங்க, அப்படிதான் போயிட்டே இருக்கும். ஸோ ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் வந்தாதான் எல்லாரும் மீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டே இருந்துட்டு, வந்தா இந்த 5 days நம்ம என்னடா பண்ண போறோம் அப்படின்னு ஃபுல்லா பிளான் பண்ணி எவ்வளோ ஜாலியாக இருக்க முடியுமோ இருந்துட்டு அப்புறம் அவ்வளோதான், அடுத்த ஃபெஸ்டிவல் வரைக்கும் வெயிட் பண்ணோம்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கிங்க.
நான் நிஷிதா, ஆர்கிடெக்சர் ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கேன்.
லைக் எங்களுக்கு பொங்கல்னு கிடையாது, லைக் எல்லா ஃபங்க்ஷன் அக்கேஷனுமே அந்த ஒரு அக்கேஷன் மட்டும்தான் நாங்கள் ஃபேமிலியாக டுகெதராக இருக்கிறது. ஸோ ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்குமே வெயிட் பண்ணுவோம், எப்படா சேருவோம் அப்படின்னு. ஏன்னா லைக் லீவ்ஸ் வந்தாலுமே அண்ணா சொன்ன மாதிரி ஒருத்தவங்க வருவாங்க, ஒருத்தவங்க வரமாட்டாங்க, அப்படிதான் இருப்போமே தவிர எல்லாருமே கம்பைன் ஆக முடியாது. இந்த மாதிரி அக்கேஷனுக்கு மட்டும்தான் ஃபேமிலியாக டுகெதராக கம்பைன் ஆகி இருக்கிறது.
இப்ப இந்த 4 நாள்ல உங்களுக்கு எந்த நாள் ரொம்ப பிடிக்கும்? என்ன ஒரு நிகழ்வு அப்படின்னா என்ன பிடிச்சது?
லைக் ஃபேமிலியோட ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு கசின்ஸோட விளையாடுறது, லைக் உட்காந்து பேசுறது, சேட்டிங், இதுவே வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் தான்.
அதுவே பெரிய
லைக் அதுவும் உங்க எல்லாருமே சொன்ன மாதிரி மாட்டு பொங்கல் எல்லாருமே இங்க தோட்டத்துக்கு வந்துருவோம், இங்க பொங்கல் வச்சு லைக் எல்லா மாடோட இருந்து பார்த்து இது நல்லா இருக்கும் ஜாலியா.
நம்ம பொங்கல் நம்ம சாப்பிட்றது சார், இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. மாட்டு பொங்கல் மாட்டுக்கு கொடுக்குறது சார்.
அதனால தகட்டாது அப்படின்ட்டு எவ்வளவு நாள் கொடுக்கலாம்.
ஆமாங்க சார், ஆமா, எவ்வளோ நாள் மாட்டுக்கு கொடுக்குறது. அதனால இப்போ அதுதான் எங்களுக்கு மகிழ்ச்சி.
இல்ல, அது சார் பண்ணா சொல்றாருங்க.
அது
எங்க வீட்டு ஃபுட்டு வந்து அவ்வளவு எக்ஸலண்டா இருக்குங்க.
ஓ
ஆமா, அக்கா ஆகட்டும் அத்தை ஆகட்டும் யாரா இருந்தாலும் அவ்வளவு நல்லா குக் பண்ணுவோம். பொங்கலே எங்களுது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். என்ன அது சார் பண்ணா சொல்றேன்.
ஓ பரவாயில்ல. என்ன ரொம்ப தனித்துவமா இருக்கும், இதை வந்து அடிச்சுக்கவே முடியாது இந்த டிஷ் அப்படின்னா என்ன மேம்?
சார், நாங்க ஒரு டிஷ்ஷுன்னு செய்யறதே கிடையாது. நான் வந்து எங்க கோயம்புத்தூர் சைடும் சமைப்பேன், எங்க அத்தை சைடு சமையலும் சமைப்பேன், எங்க கோசிஸ்டர் அவங்க சைடு சிவகங்கை சைடுல என்ன சமையலோ அதையும் கத்துப்பேன். கான்டினென்டல் என்ன சென்னையில பாஸ்தா இதுன்னா அதையும் சமைப்பேன். ஸோ பசங்களுக்காக அவருக்காக. பட் சமையல் இனிஷியலா ஆரம்பிச்சப்ப ரொம்ப பேடா இருந்ததுங்க. பட் சாருக்கு வந்து எல்லாருக்கும் நல்லா ஃபுட் கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்தனால இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதெல்லாம் கத்துக்கிட்டு இப்போ எங்க வீட்டு ஃபுட்டுனா தான் எங்களுக்கே எல்லாரையும் கூப்பிட்டு இன்வைட் பண்ணி ஃபுட்டு கொடுக்கறதுல எங்களுக்கே ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டா இருக்குங்க.
பொங்கல் அப்போ முத பச்சை மொச்சை போட்டு ஏதோ ஒன்று செய்வாங்க, ஒரு டிஷ் ஒன்று பண்ணுவாங்க. அது அது ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய நிறைய ஸ்பெஷல் இருக்கு, நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க. இப்போ லாஸ்டா இப்போ பொங்கல் அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு கரும்பு ஏதாச்சும் ஒன்று ஞாபகம் வந்து நிற்கும்ல முன்னாடி. சில பேருக்கு வந்து அந்த ஜல்லிக்கட்டு மாடு, மற்ற பேருக்கு ஏதாச்சும் ஒவ்வொன்றும் ஞாபகம் வந்து நிற்கும். உங்களுக்கு அப்படி பொங்கல்னு சொன்ன உடனே என்ன ஞாபகத்துக்கு வந்துடுது?
எங்களுக்கு வந்து சித்தப்பா வந்து விராலிமலையில பெரிய மாட்டு வேடிக்கை வச்சு எங்களை கூட்டிட்டு போய் நிக்க வச்சு லைக் மாட்டு வேடிக்கை பொங்கலை போனா மாட்டு வேடிக்கை சித்தப்பா கூட்டி போயிருவாங்க. போய் நின்றுட்டு லைக் லைவா பாக்குறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். லைக் பயமாவும் இருக்கும். அந்த செகண்ட் இன்னொரு செகண்ட் வந்து லைக் ஓகே இப்படிலாம் நடக்குது அப்படிங்கறத பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும்.
தம்பி உங்களை பத்தி சொல்லுங்க, உங்களை பத்தி இன்ட்ரோடக்ஷன் கொடுங்க. என்ன படிக்கிறீங்க?
நான் 8th படிக்கிறேன். நாங்கள் வந்து மாடை ஃபுல்லாக ஜல்லிக்கட்டுக்கு எடுத்துகிட்டு போக ரொம்ப பிடிக்கும். அது மாட்டு பொங்கல் அப்போ எல்லோரும் சேர்ந்துருப்போம். நல்லா மாடை குளிப்பாட்டுவோம், அந்த மாதிரி நிறையா இது பண்ணுவோம். அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
நிறைய சேட்டை பண்ணுவோம், அதெல்லாம் சொல்ல முடியாது.
அப்படியா?
நம்பர் 1 சேட்டை அவன் தான் ஃபேமிலியில்.
ஃபேமிலியிலேயே. ஆனா ரொம்ப அமைதியா இருக்காரு சார் பார்த்தா.
ஆமாம் ஆமாம். இப்போ அப்படி முன்னாடி கேமராக்கு முன்னாடி அப்படி இருப்பாப்புல.
சித்தப்பாட்ட என்ன ரொம்ப பிடிச்ச விஷயம்?
டெய்லி குதிரை ஓட்ட கூப்பிட்டு போவார். சைக்கிளில் ஜாலியாக வருவோம்.
குதிரை ஓட்ட கூட்டி போய் இன்னொன்று அடுத்து சொல்கிறேன்.
சைக்கிளில் டெய்லி பாஸ் பண்ண டெய்லி.
ஓ,
டெய்லி சைக்கிள் என் கூட காலைல இருந்துச்சு நான் வரணும்.
அப்படிங்களா? இப்ப நமக்கு கார்ல கூட காலையில தம்பி தான் வந்தாப்புல. பரவாயில்ல சார். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த ரொம்ப டெக்னாலஜியா மாறி போன இந்த காலத்துல இந்த அளவுக்கு ஒரு குடும்பத்தோட ஒன்றிணைஞ்சி தமிழர்களோட அந்த பாரம்பரியம் கலாச்சாரம் கொஞ்சம் கூட மாறாம எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டா உங்களுடைய குடும்பம் அப்படிங்கிறது இருக்கு. நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு எல்லாருக்கும் நன்றி.
நன்றி, நன்றிங்க Sir.
Thank you.
Thank you.
Thank you.